இந்த ஜெபத்துல இருக்கிற உங்க நிறைய பேர் நீங்க எத்தனையோ ஜெபம் பண்றீங்க, நீங்க எத்தனையோ வேதம் வாசிக்கிறீங்க, ஆனா ஒரு வாயிலிருந்து தித்திப்பும் கசப்புமான தண்ணீர் வரலாமா? நீங்க பேசலாமா? உங்க வாயிலிருந்து சாபமான வார்த்தை வரலாமா? நான் சொல்றேன், உங்களை ஆயிரம் பேர் பேசட்டுங்க, ஆயிரம் பேர். சிலர் பாருங்க அப்படியே நிறைய வார்த்தை எல்லாம் பேசமாங்க. சிலர் கணவனாருடைய வார்த்தை அவ்வளவு ஷார்ப்பா இருக்கும், அவ்வளவு ஷார்ப்பா இருக்கணும். இந்த சிஸ்டர் வந்து சொல்லிட்டே இருப்பாங்க, ஆனா அவர் ஒரு வார்த்தை பேசுவா இருப்பாங்க. அந்த ஒரு வார்த்தை அப்படியே சாகடிக்கிறது மாதிரி வலிக்கும், வாழ்க்கையில மறக்கவே முடியாது. இந்த மாதிரி வார்த்தையினாலே காயப்பட்டவர்கள் எத்தனையோ பேர், எத்தனையோ பேர். இன்னைக்கு இரண்டாவது ஒரு தீர்மானம் எடுங்க. ஒரு லிமிட் தான் பிரதர், ஒரு லிமிட் தான் சிஸ்டர், எல்லாத்துக்கும் ஒரு லிமிட்டா இருக்குது. ஓவரா நீங்க ரொம்ப பேசுனீங்கன்னா எவ்வளவு இலகுன மனசும் எவ்வளவு நல்ல மனசும் ஒரு நாள் கடினமாயிரும், ரொம்ப கடினமாயிரும். ஆனா அந்த மனசு ஒரு டைம் ரொம்ப கடினமாயிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க என்னதான் வாங்கி கொடுத்தாலும் என்னதான் மன்னிப்பு கேட்டாலும் உங்களை மன்னிச்சிருவாங்க, உங்களை மன்னிச்சிருவாங்க, உங்களை பொறுத்துக்குவாங்க, உங்களுக்கு செய்ய வேண்டியது எல்லாமே செய்வாங்க. ஆனா மனசுக்குள்ள நீங்க பேசின வார்த்தை வந்து ஆழமா பதிஞ்சிச்சுன்னு வச்சு வச்சிருங்களேன், சில நேரத்துல சாகிற வரைக்கும் அதை அழிச்சிடவே முடியாது பிரதர், அழிச்சிடவே முடியாது சிஸ்டர். ஆண்டவர் சோதனை நேரத்துல உங்கள்கிட்ட ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா உங்க வாயின் வார்த்தைகளை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறாரு. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.